Praise the Lord. உன் நம்பிக்கை வீண் போகாது. Surely there is a future. நீதிமொழிகளின் புஸ்தகம் 23:18 சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. Proverb 23:18 says that surely there is a future, your hope will not be cut off. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எந்த காரியத்தில் முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள்? எதை நம்பி இருக்கிறீர்கள்? உங்கள் நம்பிக்கை மனுஷன் மேல் இருக்கிறதா, இல்லை கர்த்தர் மேல் இருக்கிறதா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்று. அல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு. அல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆம் தகப்பனே, நீர் சொல்லியிருக்கிறபடி இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே வீண் போகாத ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. நீர் சொன்னீரே ஆண்டவரே, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று. நீ நம்பியிருக்கிற நம்பிக்கை என்ன? உங்கள் நம்பிக்கை என் கர்த்தராகிய தேவன் மேல் இருக்குமானால் இன்றைக்கு நீங்கள் நம்பியிருக்கிற எல்லா காரியங்களையும் நான் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். நிச்சயமாகவே நீங்கள் நம்பியிருக்கிற காரியத்தில் முடிவு உண்டு. உங்கள் திருமண காரியத்தை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கவில்லை என்று ஏங்குகிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிற அந்த காரியத்தில் நிச்சயமாகவே ஒரு முடிவை கொடுப்பேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீங்கள் எதிர்பார்க்க நல்ல வரன் உங்கள் வாழ்க்கையில வந்து அமையும். காலையிலே என்ன செய்வேன் என்று உங்கள் கடன் பாரங்களை குறித்து எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்கள் கடனை ரத்து செய்யும் அளவுக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கடன் பாரங்கள் உங்களை விட்டு எடுத்து போடப்படும். நிச்சயமாகவே உங்கள் கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. மனுஷன் நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்க. என் வியாதி மாறாதா, என் பலகீனம் மாறாதா, என் வேதனை மாறாதா என்று கலங்கி கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வியாதிக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறார். உங்கள் பலகீனத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறார். நீங்கள் வேலையை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்களா? ப்ரமோஷன் காரியங்களை குறித்து ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற காரியத்திலே இன்றைக்கு நிச்சயமாகவே உங்களுக்கு முடிவு உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொன்ன எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, துவக்கம் முடிவும் இல்லாதவரே, ஆதியும் அந்தவுமானவரே, இந்த நாளிலே உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று இந்த பிள்ளைகளுக்கு சொல்லுகிறீரே. இந்த வார்த்தை இந்த காலை நேரத்திலே எந்த நேரத்திலே கேட்டாலும் அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வீராக. அவர்கள் எதிர்பார்க்க காரியத்திலே ஒரு முடிவை கொண்டு வருவீராக என்று பரலோக தேவன் நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இவர்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு இவர்களை ஆசீர்வதியும். உம்முடைய ஊழியக்காரியை நான் இவர்களை ஆசீர்வதித்து செபிக்கிறேன்.
நீ எதிர்பார்த்திருக்கும் முடிவை உனக்கு கொடுக்கும்படி உன்மேல் நினைவாயிருக்க கர்த்தர் நானே என்று நீர் வாக்கு பண்ணுகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். யெகோவா தேவனால் இவர்கள் எதிர்பார்த்திருக்க முடிவு இவர்களுக்கு கொடுக்கப்படட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மேன்மையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். உங்களுக்கு வளமான எதிர்காலத்தை கர்த்தர் அருளி செய்வார். ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. அல்லேலூயா.